அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய படுகொலையை நடத்திய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கு கரையிலும் தன்னுடைய கொடூரமான படுகொலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், மேற்கு கரையிலும் தாக்குதல்களை ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேலுக்கு எந்த ஒரு இடமும் பாதுகாப்பான இடமாக இருக்காது என ஹமாஸினுடைய முக்கியமான ஒரு தலைவர் தெரிவித்திருந்தார், அலில் ஹையா அவர்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள்ளும் நாங்கள் இதே போன்ற தாக்குதல்களை, தற்கொலை தாக்குதல்களை நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்று தெரிவித்திருந்தார். அவர் கூறியதைப் போலவே தற்போது சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற ஆரம்பித்திருக்கின்றன. அடுத்து ஹிஸ்புல்லா வெளியிட்ட செய்தி குறிப்பு இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி அளித்திருக்கின்றது. இந்த சூழலில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை, பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய நகரமான ரம்லாவில் கார் வெடித்ததில் ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. நேற்றைய நாங்கள் செய்திக்குறிப்பில் கூட குறிப்பிட்டோம், ஒரு சிலர் 3 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள், பின்னர் 10 பேர் வரை காயமடைந்தார்கள் என்று கூறப்பட்டது. தற்போது இறுதி தகவலின்படி இது கார் குண்டு வெடிப்பு, ஒரு சாதாரணமாக வெடித்து சிதறுவதைப் போல இந்த சம்பவம் இல்லை எனவும், குண்டு வைத்து தகர்க்கப்பட்டமையால் தான் இவ்வாறான சம்பவம் ஏற்பட்டிருக்கலாம் என தற்போது இஸ்ரேலுடைய ஷின்பெட் உளவு பிரிவு சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 15 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் 6 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் உத்தியோகபூர்வமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலிய நகரமாக இருக்கக்கூடிய இந்த வடக்கு சேர்ந்த அதில் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுங்க, இந்த டைம் என்ன நோட் பண்ணுங்க. இஸ்ரேலிய நகரமான ரம்லாவில் இடம்பெற்ற இந்த கார் குண்டு வெடிப்பு மிக பெரும் அதிர்ச்சியை இஸ்ரேலியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே முன்னே நாள் நாங்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம், மேற்கு கரையில் ஒரு வேகமாக வந்த லாரி இஸ்ரேலினுடைய காவலரன் தெருவோரமாக அமைந்திருக்கின்றது. வாட்ஸ்அப் சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த வீடியோவை தெளிவாக பார்த்திருக்கலாம். நேராக வரக்கூடிய லாரி தன்னுடைய பக்கத்தை திருப்பி இஸ்ரேலிய காவலரனை மிக வேகமாக மோதி தள்ளியதில் அந்த காவலரன் சுக்குநூறாக சென்றதை நாங்கள் பார்த்திருந்தோம். அதில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரர் கொல்லப்பட்டார், ஒருவர் படுகாயமடைந்தார். இதேபோல ஜோர்டான் எல்லையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு ட்ரக் டிரைவர் நடத்திய துப்பாக்கிச் சீட்டில் 3 பாதுகாப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள். மேற்கு கரையில் மீண்டும் ஒரு கார் குண்டு வெடிப்புக்காக சென்ற காரை டெட்டனேட்டர்கள் வெடிமருந்துகளுடன் தாங்கள் தடுத்து நிறுத்தினோம் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் 4 பேர் கொல்லப்பட்ட கார் குண்டு வெடிப்பும் இஸ்ரேலுக்குள் நடைபெற்றிருக்கின்றது. மேற்கு கரையில் ஒரு மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்த பின்னர் காசாவை எப்படி மனிதர்கள் வாழ முடியாத இடமாக மாற்றியிருக்கின்றார்களோ அதை போன்ற ஒரு கொடூரமான நடவடிக்கையை தான் அவர்கள் மேற்கு கரையிலும் செய்து கொண்டிருந்தார்கள். ரம்லாவாக இருக்கலாம், ஜெனினாக இருக்கலாம், துல்கரேமாக இருக்கலாம். இந்த பகுதிகளிலெல்லாம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்யும் கபட நோக்கில் ஆரம்பித்த போது ஹமாஸினுடைய துணைத் தலைவர் அலில் ஹையா அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தார். இஸ்ரேல் செய்வதைப் போல நாங்களும் இஸ்ரேலுக்குள் மிக பெரும் தாக்குதல்களை நடத்த வேண்டிய நிர்பந்தம், எங்களுக்கு அது விருப்பமில்லை, ஆனால் தூண்டப்படுகின்றோம். இனிவரும் காலங்களில் இஸ்ரேலுக்குள்ளும் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் வெடிக்கக்கூடிய ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு அவர் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை அமெரிக்க சிஐயால் கொடுக்கப்பட்டது. காசாவில் நடைபெறும் யுத்தத்தை நீங்கள் மேற்கு கரையிலும் தற்போது திருப்பி இருக்கின்றீர்கள். மேற்கு கரையில் இனி இஸ்ரேலியர்களுக்கு எதிரான குண்டு வெடிப்புகள், தற்கொலை தாக்குதல்களை பார்க்க வேண்டியிருக்கும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதேபோன்று நேற்று 4 பேர் கொல்லப்பட்டார்கள். ஹமாஸ் தன்னுடைய தற்கொலை படை தாக்குதலை இஸ்ரேலியர்களை குறிவைத்து ஆரம்பித்து விட்டார்களா என்ற கேள்வி எமக்கும், ஹமாஸினுடைய தற்கொலை தாக்குதல்கள் இன்னமும் இஸ்ரேலுக்குள் நடைபெறப் போகின்றதா என்ற அச்சம் இஸ்ரேலியர்களுக்கும் எழுவது தவிர்க்க முடியாத விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் நேற்று காட்ஸ் இஸ்ரேலிய செய்தி ஊடகத்துக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பிலே ஒரு மிக முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அரபு நாடுகளுடன் இஸ்ரேல் கையெழுத்திட்ட சமாதான ஒப்பந்தங்களுக்கு தற்போது உண்மையான ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். நெதன்யாகுவினுடைய பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் ஆபத்தான பகுதியாக மாற்றியிருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் யூதர்களுக்கு மிக பெரும் ஆபத்தை நெதன்யாகு ஏற்படுத்தி இருக்கின்றார். நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் அரபுலக நாடுகளுடன் நாங்கள் செய்து கொண்ட அத்தனை சமாதான ஒப்பந்தங்களையும் விரைவில் தகர்த்தெறிய போகின்றது. அதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் இந்த பைத்தியக்காரன் நெதன்யாகு செய்து கொண்டிருக்கின்றார் என மிக காட்டமான ஒரு செய்தியை நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதைப் போலதான் எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள், இஸ்ரேலுடன் நல்லுறவை பேணி வரக்கூடிய நாடுகள் கூட அவர்கள் முழுமையாக இஸ்ரேலை விட்டு விலகாவிட்டாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுடனான உறவுகளை முற்றாக துண்டிக்க வேண்டும் என போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜோர்டான், எகிப்தில் மிகப்பெரிய அளவில் அங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களாக இருக்கலாம், சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், இஸ்ரேலுடனான எந்த உறவையும் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என அங்கிருக்கும் இளைஞர்களை, தற்போதைய தலைமுறையினரே வலியுறுத்தும் அளவுக்கு தான் நிலைமை இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அரபுலகத்தினுடனான சமாதான ஒப்பந்தங்கள் கிழித்தெறியப்படுவதற்கு தான் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கை முற்றுமுழுதாக காரணமாக அமையப் போகின்றது என கூறியவர் வேறு யாருமல்ல, இஸ்ரேலினுடைய நெதன்யாகுவுக்கு முன்பிருந்த பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து துருக்கியும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
துருக்கியை பற்றி கூறும்போது நமக்கு இரண்டு கருத்து இருக்கின்றது. அவர்கள் வெறும் வாய்ப்பேச்சில் பேசக்கூடியவர்கள், வெறும் வீராவசமான அறிக்கைகளை விட்டுவிட்டு செயலில் எதையும் செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் துருக்கி மீதும் துருக்கி அதிபர் எர்டுகான் மீதும் பல இடங்களில் இருக்கின்றமை நாங்கள் அறிந்த விடயம்தான். இருந்த போதிலும் அவ்வாறான விடயங்களை கடந்து துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது செய்வதற்கு தற்பொழுது நகர்வுகளை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்று ஒரு கேள்விக்குறி அண்மைய சில நாட்களாக எர்டோகனினுடைய நகர்வுகளை பார்க்கும் பொழுது எழுவது தவிர்க்க முடியாத விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கி அமெரிக்காவினுடைய குடியுரிமையை சேர்ந்த அன்சூர் எக்பி என்ற ஒரு பெண் கொல்லப்பட்டிருந்தார். நாங்கள் தெரிவித்திருந்தோம், அந்த பெண் பாலஸ்தீன மக்களினுடைய விடுதலைக்காக இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புகளை எதிர்த்து மேற்கு கரையில் ஒரு குரல் கொடுத்து வந்தவர். அவரை திட்டமிட்டு ஸ்னைப்பர் ஆயுதத்தால் தலையில் துப்பாக்கி தோட்டாக்களை பாய செய்து இஸ்ரேல் படைகள் கொண்டிருந்தார்கள். இவர் ஒரு அமெரிக்க குடியுரிமையும் துருக்கி குடியுரிமையும் சேர்ந்த இரட்டை குடியுரிமை கொண்ட பெண்ணாக இருந்தமையினால் அமெரிக்க அரசு இவர் விடயத்தில் போதிய கவனம் செலுத்தவில்லை என்று அமெரிக்காவிலேயே குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் எழுந்த நிலையில் அமெரிக்காவும் இது தொடர்பிலான தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இவர் தற்செயலாக தவறுதலாக மிஸ் ஃபயரிங்கில் கொல்லப்பட்டார் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அதற்கு கவலை வெளியிட்டார்கள். ஆனால் துருக்கி நேற்றைய தினம் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த துருக்கி அமெரிக்க பெண்ணான அந்த பாலஸ்தீன விடுதலை செயற்பாட்டாளரான பெண் தற்செயலான தாக்குதலிலோ துப்பாக்கிச் சூட்டிலோ கொல்லப்படவில்லை. அவர் திட்டமிட்டு குறிவைக்கப்பட்டு ஸ்னைப்பர் ஆயுதத்தால் இலக்கு பார்த்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதற்கான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாங்கள் ஒரு முழுமையான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த கொலையை செய்தவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர், ஆக்கிரமிப்பு படைகள், மேற்கு கரையில் இருந்தவர்கள், அவர்கள் மீது சர்வதேச கைது வாரண்டுகளை நாடுவதற்கான நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று துருக்கியினுடைய நீதி அமைச்சர் ஜெல்மாஸ் துங் என்று அதிகாரபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் உதவி பணியாளர்கள் மீதும் தொண்டு நிறுவனங்கள் மீதும் ஐநா பணியாளர்கள் மீதும், ஏன் அங்கே உணவு வழங்குவதற்காக சென்ற உலக உணவு ஸ்தாபனத்தினுடைய அங்கத்தவர்கள் மீது, மருத்துவர்கள் மீது, துணை மருத்துவர்கள் மீது, தாதியர்கள் மீது, ஆம்புலன்ஸுகள் மீதெல்லாம் தாக்குதலை நடத்தி சர்வதேச மனிதாபிமான சட்டத்தையும் யுத்த விதிமுறைகளையும் மீறி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்றதான் ஒரு இன்னொரு நாட்டு தொண்டு நிறுவனத்தினுடைய அகிம்சை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை சாதாரண விடயமாக எடுத்து கடந்துவிடக்கூடாது. எனவே துருக்கி இந்த விடயத்தை சாதாரணமாக விட்டுவிட மாட்டார்கள் என்று விசாரணை, சுயாதீன விசாரணை துருக்கிய நீதியமைச்சர் ஆரம்பித்திருப்பதோடு சர்வதேச கைது வாரண்டை கோருவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் அந்த பெண்ணினுடைய தந்தையும் இன்று ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முகமது சுவாட் எகி துருக்கிய பெண்ணாக இருந்தாலும் 10 மாத குழந்தையாக நாங்கள் துருக்கியிலிருந்து அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்து சென்றோம். அவர் தன்னுடைய குழந்தை பருவம், பள்ளி பருவம், கல்லூரி பருவம் அனைத்தையுமே அமெரிக்காவில் தான் கடந்து வந்திருக்கின்றார். அமெரிக்க மக்களுக்கு ஆதரவாகவும் அமெரிக்க நாட்டுக்கு விசுவாசமாகவும் பல செயற்பாடுகளை எய்கி அவர்கள் செய்திருக்கின்றார். அவருடைய விடயத்திலே அவருடைய தந்தை முகமது கூறுகின்றார், துருக்கியினுடைய ஈடுபாட்டு அளவுக்கு அல்லது துருக்கியினுடைய சுயாதீன விசாரணை ஆரம்பித்த அளவுக்கு அமெரிக்கா செய்யவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமாக இருக்கின்றது என அமெரிக்காவும் அங்கு தன்னுடைய குழந்தைக்கான, அதாவது அமெரிக்காவில் பிறக்காவிட்டாலும் கூட துருக்கியில் பிறந்து அமெரிக்காவில் வளர்ந்து கல்வி பயின்று பல்கலைக்கழகம் சென்றிருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்காக, அந்த நாட்டினுடைய ஒரு குடிமகளுக்காக நீங்கள் நியாயம் கேட்காமல் இருப்பது வேதனை அளிக்கின்றது என தெரிவித்து, துருக்கி ஆரம்பித்ததை போல ஒரு சுயாதீன விசாரணைகளை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவருடைய தந்தை தெரிவித்திருக்கின்றார். இதன் பின்னர் அமெரிக்கா ஏதாவது விசாரணைகளை நடத்துவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் அமெரிக்கா தங்களுடைய நாட்டு குடிமக்களை இஸ்ரேல் கொன்றாலும் கூட இஸ்ரேலுக்கான தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். இந்த நிலையில் தான் இந்த பெண்ணுடைய மரணம் துருக்கி மிகப்பெரிய அளவிலான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய சிறப்பு படைப்பிரிவு கமாண்டோ படைப்பிரிவினர் ஷால்டாக் என்ற சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மீது கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நிலத்தடியில் அமைந்திருக்கக்கூடிய ஈரானிய ஏவுகணை தொழிற்சாலை மீது ஒரு வான் தாக்குதலில் நடத்தி அதை அழித்திருந்தார்கள். அதில் பலர் கொல்லப்பட்டார்கள். ஈரானிய புரட்சிகர காவலர் படையை சேர்ந்த சிலரும் உயிரிழந்தார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில் ஒரு ஈரானுக்கு அதிர்ச்சிகரமான விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. மஸ்ஜாப் பகுதியில் உள்ள மலையின் ஆழத்தில் கிஸ்புல்லாவினுடைய உதவியுடன் கட்டப்பட்ட இந்த வசதியை இலக்காக கொண்ட கடுமையான வான் தாக்குதலுக்கு நடுவே இஸ்ரேலினுடைய விசேட கமாண்டோக்கள் ஹெலிகாப்டர் மூலம் அங்கு குதித்து அங்கு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சண்டையை நடத்தியதாகவும், அவர்கள் திடீர் தாக்குதலை மேற்கொண்ட காரணத்தினால் அங்கிருந்த இராணுவத்தினராலோ போராளிகளாலோ சமாளிக்க முடியாத நிலையில் அவர்கள் அங்கிருந்த சிலரை சுட்டுக் கொன்றுவிட்டு இரண்டு ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய முக்கிய அங்கத்தவர்களை பிடித்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது சர்வதேச ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு, கண்மூடித்தனமான விடயம் என்று சிரியா கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் சிரியாவினுடைய இறையாண்மையை மீறி சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மலைப்பிரதேசத்துக்குள் அவர்கள் கமாண்டோக்கள் வந்து குதித்து தாக்குதலை நடத்தி அங்கிருந்தவர்களையும் சிறைப்பிடித்து செல்வது சிரியாவின் இறையாண்மைக்கு எதிரான செயற்பாடு என சிரியா குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலின் உடைய பாதுகாப்பு அமைச்சகமோ மொசாட்டோ இது தொடர்பில் எந்த விதமான ஒரு செய்தி குறிப்பையும் வெளியிடவில்லை. ஏனெனில் இது முழுக்க முழுக்க ஒரு திருட்டுத்தனமான வேலை. சிரியாவுக்குள் திருட்டுத்தனமாக நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆயுத குடோன்களை அழித்துவிட்டு அங்கிருக்கும் ஈரானுடைய இராணுவத்தினரை பிடித்து சென்றிருக்கக்கூடிய செயற்பாடானது நிச்சயமாக இறையாண்மையை மீறக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. இதனால் மொசாட் தங்களுடைய எவ்வாறு இஸ்மாயில் கனியை டெஹ்ரானில் வைத்து கொலை செய்துவிட்டு எதுவும் தங்களுக்கு தெரியாததை போல இருந்தார்களோ அதை போன்றதொரு விடயத்தை தான் இந்த இடத்திலும் அவர்கள் கை கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஈரான் அதற்கு ஒரு பதிலடியை கொடுக்குமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்மாயில் கனியின் படுகொலைக்கான பதிலடியை ஈரான் கொடுக்கும் என்றாலும் அது தாமதித்து வருகின்றது அல்லது தள்ளி வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தான் குறிப்பாக ஈரானிய அதிகாரிகள் மீது மீண்டும் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றது. இதன் பின்னர் ஈரான் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ரம்லாவில் நேற்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 4 பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியை பார்த்திருந்தோம். அந்த குண்டுவெடிப்பு இஸ்ரேலுக்குள் நடைபெற்ற சில மணி நேரங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய எரிகணை ராக்கெட் தாக்குதலை சஃபேட் நகரை நோக்கி கிஸ்புல்லாக்கள் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், எரிகணைகள், ஆட்லரி செல்வீச்சுக்கள் அங்கு வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேலின் உடைய இராணுவ கட்டுமானங்கள் மற்றும் பொது மக்களுடைய வீடுகள் பல சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலில் உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை ஹிஸ்புல்லாவும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கிரியாத் சோம்னா நகரத்தின் மீதும் மெட்டுலா படைத்தளத்தை நோக்கியும் தாங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார்கள். தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 4 பொதுமக்களும் 2 ஹிஸ்புல்லா போராளிகளும் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் தம்மால் நடத்தப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகப் பிரிவும் முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி இஸ்ரேலுக்கு வெளியாக இருக்கின்றது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி, அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் தளபதி புவாட் ஷுக்காரினுடைய படுகொலைக்கான பதிலடி என தெரிவித்து ஆர்பெயின் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிலடி நடவடிக்கையை ஹிஸ்புல்லா நடத்தியிருந்தார்கள். அந்த பதிலடி நடவடிக்கையில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல் இதுவரை வெளியே கொண்டு வரப்படாத தகவல்களாக இருந்தன. அதற்கு முக்கியமான காரணம், ஹிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய போது அதிலும் கிளியோட் தளம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் மொசாட்டினுடைய மிக முக்கியமான இராணுவ தளம் தான் பெரிய அளவில் தாக்கப்பட்டது. அங்குதான் ஹிஸ்புல்லாவின் உடைய மிக முக்கியமான தாக்குதல் இலக்கு இருந்ததை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த கிளியோட் தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னர் அங்கு செய்திகள் வெளியாகமைக்கான காரணம், அந்த தளத்திற்குள் மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் தாக்குதல் நடந்து சில நிமிட நேரங்களிலேயே இஸ்ரேலிய இராணுவம் ஊடகத்துறையினூடாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அந்த இராணுவ முகாமுக்குள் எந்த செய்தியாளர்களும் உள்ளே செல்லக்கூடாது, எந்த ஒரு ஊடகவியலாளரும் எந்த ஒரு பத்திரிகையாளரும் உள்ளே சென்று புகைப்படங்களையும் வெளியிடக்கூடாது, வீடியோ பதிவுகளையும் வெளியிடக்கூடாது, யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாதவாறு தாக்குதலுக்குள்ளான பின்னர் சீல் வைக்கப்பட்டிருந்தது. அந்த இராணுவ தளம் சீல் வைக்கப்பட்டால் தெரியும், அந்த இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். அங்கு உள்ளே இருப்பவர்களும் வெளியே செல்ல முடியாது எனில் உள்ளே நடந்ததை வெளியே சொல்லிவிடுவார்கள். வெளியே இருப்பவர்களும் உள்ளே செல்ல முடியாது எனில் வெளியே இருந்து சேதங்களை நேரடியாக பார்த்து வெளியுலகுக்கு சொல்லிவிடுவார்கள். அவ்வாறான ஒரு ஊடக தணிக்கை ஏன் மேற்கொள்ளப்பட்டது என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டன. இந்த நிலையில் அதற்கான காரணம் வெளியாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய செய்தி குறிப்புகள், இஸ்ரேலினுடைய ஷின்பெட் உளவு தகவல்களின் உடைய இடைமறிப்புகள் மற்றும் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய இராணுவம் தெரிவித்திருக்கக்கூடிய வைத்தியசாலை தகவல்களின் அடிப்படையில் ஹிஸ்புல்லா 25ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நடத்திய தாக்குதலில் 22 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் 74 பேர் படுகாயப்படுத்தப்பட்டதாகவும் அதில் 20க்கு மேற்பட்டவர்கள் கவலைக்கிடமான நிலையில் இருந்தார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. காயமடைந்தவர்களில் பின்னர் 6 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல் மயாதின் தொலைக்காட்சி இன்று பாதுகாப்பு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி உறுதிப்படுத்தியிருப்பதுடன் கிளியோட் தளத்தின் மீது இஸ்ரேலின் பிரிவு 8200 8200 உளவுத்துறை தலைமையகத்தினுடைய கட்டிடம் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டதாகவும் கண்காணிப்பு கோபுரங்கள், ரெடார் சாதனங்கள், அங்கு உள்ள இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்கள் பல மிக மோசமான சேதத்தை சந்தித்திருக்கின்றன என்ற செய்தியையும் இன்று அல்மயாதின் தொலைக்காட்சி உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பலர் நினைத்திருப்பார்கள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன, அப்படியானால் ஒருவர் கூட அங்கே இறக்கவில்லையா, எப்படி சாத்தியமாகும் என்று நாமும் அதை நினைத்திருந்தோம். அதற்கான பதில்தான் 22 பேர் இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்ட நிலையில் 74 பேர் படுகாயப்படுத்தப்பட்டார்கள், இராணுவ தளம் மிகப்பெரிய சேதமாக்கப்பட்டது என்ற செய்தி ஐரோப்பிய நாடுகளின் உடைய செய்தி ஆதாரங்களை மேற்கோள் காட்டி, பாதுகாப்பு உளவுத்துறை ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அல்மயாதின் தொலைக்காட்சி விரிவான ஒரு செய்திக்குறிப்பை இன்று வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இங்கே பதிவேற்ற முடியாத வீடியோ பதிவுகளை பார்வையிடுவதற்கு கீழே லிங்கில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் உள்ள வாட்ஸ்அப் சேனலை கிளிக் செய்வதனூடாக நீங்கள் அதிலும் வீடியோ பதிவுகளையும் செய்திகளையும் பார்வையிட முடியும் என தெரிவித்துக் கொண்டு, தவறாமல் உங்களுடைய மதிப்பார்ந்த கருத்துக்களை கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.